முஸ்லிம்களில் சிலர் வைத்துக் கொண்டிருப்பது போல இருபத்தி ஏழாவது முடிவு செய்ய முடியுமா அல்லாஹுவை தவிர அல்லாவுடைய அறிவிக்கப்பட்டது எப்போது இந்த இரவு என்று அல்லாவுடைய சஹாபாக்களை சந்தித்த பொழுது இரண்டு சஹாபாக்களுக்கு இடையிலே கருத்து வேறுபாடு பட்டு அவர்கள் வாதித்துக் கொண்டிருந்த பொழுது அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா அலைவ செல்லம் அந்த பிரச்சனைகளை தங்கள் தங்களுடைய கவனத்தை செலுத்தினார்கள் பிறகு சொன்னார்கள் அல்லாஹ் ரப்புல் அலமின் அந்த லைலத்தில் கதிரோடு இரவை அல்லாஹ் மறைத்து விட்டான் என்னிடத்தில் இருந்து அது எனக்கு அழிக்கப்பட்டு விட்டது அந்த நாள் எப்போது என்ற நினைவு என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லா அலி வசல்ல சொன்னார்கள் அல்லா அதிலே ஒரு ஹிக்குமாவை அல்லா அதிலே ஒரு ஞானத்தை வைத்திருக்கிறார் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொன்னார்கள் அது எப்போது என்றால் ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் அதை தேடிக் கொள்ளுங்கள் இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் அதை தேடிக் கொள்ளுங்கள் அல்லாவுடைய தூதர் சல்லா அலி வசல்லம் இறக்க குணமுடையவர்கள் அருளுடையவர்கள் எம்முடைய நிலைமையை அறிந்தவர்கள் மேலும் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு அல்லாவுடைய தூதர் சல்லாஹ் அலி வசல்லம் சொன்னார்கள் பத்து இரவுகள் அதை விடுங்கள்